திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும் திருமணம், மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் 3. தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம் வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண் துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணையாகவோ பெருந்தகை இருந்ததே. பாடலின் பொருள்: தொன்று தொட்டு உயிர்களை பற்றி வருகின்ற வினையால் உண்டாகும் துன்பத்தை நீக்கி உய்விக்கும் பொருட்டு வண்டுகள் மொய்க்கின்ற தேனையுடைய கொன்றை மலர்களை சடைமுடியில் அணிந்தும் நெற்றியில் ஒரு கண் கொண்டும் கழுமலம் என்னும் வளநகரில் உமாதேவியை உடனாக கொண்டும் பெருந்தகையாகிய சிவபெருமான் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.